Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். ஆண்டவருடைய பிரதான கிருபையினால் இந்த வாரம் முழுவதும் அவருடைய கரத்தை பிடித்து கொண்டு ஜெயத்தோடு ஓட கர்த்தர் நமக்கு உதவி செய்தார். இந்த வாரத்தின் இறுதி நாளுக்கும் கர்த்தர் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். இந்த ஆயத்த நாளிலே கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 13, 14 வசனங்கள். Second Chronicles chapter 5 verses 13 and 14. அவர்கள் ஒருமிக்க பூரிகைகளை ஊதி ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து ஸ்தோத்திரித்து பாடினார்கள். ஆசாரியர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து புறப்படுகையிலும் பாடகர் பூரிகைகள் தாளங்கள் கீதவாத்தியங்களுடைய சத்தத்தை தொனிக்க பண்ணி கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றுமுள்ளது என்று அவரை ஸ்தோத்திரிக்கையிலும் கர்த்தருடைய வீடாகிய தேவாலயம் மேகத்தினால் நிறையப்பட்டது. அந்த மேகத்தின் நிமித்தம் ஆசாரியர்கள் ஊழியம் செய்து நிற்கக்கூடாமற் போயிற்று. கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்பிற்று. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஆயத்த நாளிலே தேவனுடைய மகிமையை நாம் வாஞ்சிக்க நாம் செய்ய வேண்டிய 3 காரியங்களை கர்த்தர் நமக்கு கற்றுத் தருவாராக. தேவனுடைய மகிமையை நாம் வாஞ்சிக்க வேண்டும். ஏனென்றால் பிசாசினுடைய தந்திரங்களில் முதலாவது தந்திரம் ஏதேன் தோட்டத்தில் அவங்களுக்கு அவன் வச்ச லக்கு குறி என்னன்னா தேவ மகிமையை இழக்க வேண்டும். அவங்க அந்த பழத்தை பறித்து சாப்பிட்டதினுடைய காரியத்தின் முதல் முக்கியமான குறிக்கோள் என்னன்னா, ஆண்டவர் அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தார். ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தார். அந்த ட்ரெஸ்ஸுக்கு பேர் என்னன்னா கார்மெண்ட் ஆஃப் க்ளோரி, மகிமையின் வஸ்திரம். அந்த மகிமை மூடி இருக்கிறது அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா அந்த மகிமை தான் நம்மை நடத்தும். நம்மையும் இந்த பாழான உலகத்தில், பொல்லாத உலகத்தில் ஆண்டவர் நம்மை நடத்துறது அந்த மகிமையினால தான். நம்ம இப்போ நாளைக்கு தேவசமூகத்துக்கு வரப்போகிறதே எதற்காகனா அந்த மகிமைக்காக தான். Glory of God. அந்த மகிமையை தான் பரிசுத்தவான்கள் வாஞ்சிப்பாங்க. மோசே மகிமையை வாஞ்சித்தார்.
தாவீது, ஆண்டவரே உம்முடைய ஆலய பிரகாரத்தின் மகிமையை வாஞ்சிக்கிறேன். தானியேல் அந்த மகிமைக்காக காத்திருப்பார். ஏன் புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் பவுல் முதற்கொண்டு அவங்க எப்போதுமே சொல்லுவாங்க, அந்த ஆவியானவரால் தானே தேவ சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாகும். எல்லாருமே அந்த குளோரி தான். வெளிப்படுத்தின விசேஷம் முழுசும் மகிமை தான். அப்போ நம்ம ஒரு சர்வீஸ்க்கு வர்றோம். நீங்கள் இன்னைக்கு ஆயத்தம் மாறீங்க, சண்டே சர்வீஸ்க்கு ஆயத்தம் மாறீங்க. What is needed? நான் எதுக்கு வர்றேன்? ஆண்டவரே அந்த 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் சர்வீஸில் எப்படியாகிலும் உங்கள் மகிமையை நான் பெறணும். அப்போ அந்த மகிமை இங்கே கொடுக்கப்படுது பாருங்க. வேதம் சொல்லுது, அந்த மகிமை வந்தபோது ஆசாரிகள் நிற்க முடியல. The presence of God, அவ்வளோ பிரசன்ஸ் உள்ள இறங்கிடுச்சு சாலமோனுடைய ஆலயத்தில். அதுக்கு என்ன செய்தார்களாம்? அந்த மகிமை இறங்குவதற்கு முதல்ல ஏக சத்தமாய் துதித்தார்களாம். சபைக்கு நீங்கள் நாளைக்கு வரும்போது பாடல் பாடும்போது ஃபுல்லாக பாடலில் இணையணும். மியூசிக், கொயர், பாடல்கள், நல்ல கைகளை தட்டி நீங்கள் அந்த பாட்டு முழுசுலேயும் உங்கள் கவனம் எல்லாம் அந்த மகிமைக்காக இருக்கணும். ஏக சத்தமாய் துதித்தார்கள். ரெண்டு, எப்படி துதித்தார்கள்? அந்த மகிமைக்காக தாளங்கள் பூரிகைகளை கொண்டு நல்லா அடிக்கிறாங்க. அதில் ஒரு டிஸ்ஹார்மனி இல்லை. அந்த பிரசன்ஸில் எல்லாரும் இணையிறாங்க. அது ஒரு கஷ்டமான இடம்தான். சபையில் ஒரு 500 பேர் உட்காந்துருக்காங்கன்னா 500 பேரும் ஒன்றா கை தட்டிட்டாங்கன்னு வைங்களேன், மகிமை இறங்கிடும். ஆனால் தட்டுவாங்களா? அந்த இடத்துக்கு தான் கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்களை ஆயத்தப்படுத்துறார். I am ready, நான் அதை வாஞ்சிக்கிறேன் ஆண்டவரே. ஒன்றா சேர்ந்து எங்கள் கைகளை, தாளங்களை, பூரிகைகளை ஒன்றா ஊதுறோம். ஆசாரியர்கள் ஊதுறாங்க. மூன்றாவது, அங்கே ஒரு காரியம் சொல்லப்படுகிறது. எந்த சூழ்நிலையிலிருந்து வந்திருந்தாலும், இருக்கோ இல்லையோ, எது இருந்தாலும் ஆண்டவருடைய ஒரு குவாலிட்டியை நம்பி சொல்றாங்க, என் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எனக்கு இதுவரைக்கும் நடந்தவைகள் எல்லாம் என் பார்வைக்கு தீமையா தெரிஞ்சாலும் என் கர்த்தர், God is good all the time. என் கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை இந்த நாளில் என் மேலே இருக்கிறதுனால நான் ஜீவனோடு இருக்கிறேன். இந்த மூணையும் எல்லாரும் சேர்ந்து அந்த ஆலயத்தில் சொல்லும்போது வேதம் சொல்லுகிறது, அந்த ஆலயம் முழுவதும் மகிமையினால நிரப்பப்பட்டுடுச்சு. God's glory is on you. இந்த மூணு காரியத்துக்காக ஆயத்தப்படுங்க. ஏக சத்தத்துக்காகவும், உங்களுடைய முழு பலத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு சிந்தையோடு அந்த பிரசன்ஸில் இருக்கிறதுக்காகவும், மூன்றாவது, எந்த குறை இருந்தாலும் பலவீனமாக இருந்தாலும் கூட என் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்னோடு இருக்கிறது, அவர் அடுத்த வாரத்தையும் எனக்கு ஜெயமாய் கொண்டு போவார் என்ற நம்பிக்கையில் நீங்கள் கர்த்தரை பாடி துதி செய்ய போகும்போது அந்த மகிமையை உங்கள் கண்கள் காணும், பெற்றுக்கொள்ளுவீர்கள். அந்த மகிமை கர்த்தருடைய வருகை பிந்துமானால் அடுத்த வாரத்தையும் நமக்கு ஜெயமாய் தரும்.
நீங்கள் சென்னையில் இருப்பீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலை Kodambakkam த்தில் Trustpuramத்தில் காலை 5 மணி, 7 மணி, 9 மணி 3 ஆராதனைகளும், மூன்றாவது ஆராதனை பைலிங்குவல் சர்வீஸ், அது இரு மொழிகளில் இருக்கும். மாலை ஆராதனை 6:30 மணிக்கு நான்காவது சர்வீஸ் உண்டு. நீங்கள் இருக்கிற ஏதாகிலும் ஒரு நேரத்தில் வந்து கலந்து கொள்ளுங்கள். தூரமாக இருந்து யூடியூப்பில் பார்ப்பீங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு ஆவிக்குரிய நல்ல சபையை தெரிந்து கொண்டு சத்தியமுள்ள சபைக்கு செல்லுங்கள். இந்த ஆயத்தத்தை இந்த நாளில் ஆயத்தமாகுங்க. ஆயத்தத்தோடு வாங்க. நம்மை சந்திக்கிற தேவன் நம்மை சந்திப்பார், நமக்கான ஆகாரத்தை கொடுப்பார், மகிமையினால் அவர் நம்மை நிரப்புவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் எனக்கு கொடுத்ததான உம்முடைய வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வாரத்தை உம்முடைய கரத்தை பிடித்து கொண்டு தொடங்கினோம். ஜெயத்தோடு கூட இந்த நாளிலே நாங்கள் முடிக்கிறோம். எங்கள் பார்வைக்கு அற்பமானவைகளாயும் குறைவுகள் நிறைவுகள் இருந்தாலும் எல்லாவற்றின் மத்தியிலும் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இதை எங்கள் மனதும் எங்கள் சரீரமும் யோசிக்கிறதுப்பா. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த நாளிலே நல்ல ஆயத்தத்தை ஏக தொனியோடு ஏக சத்தத்தோடு பூரிகைகளையும் தாளங்களையும் முழங்க தங்கள் இருதயத்தையும் ஆத்துமாவையும் ஆயத்தப்படுத்தி கொண்டு கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி முழங்க அவர்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் மகிமையை வாஞ்சிக்கிறோம், மகிமையை வாஞ்சிக்கிறோம். எங்கள் தேவன் மகிமையின் தேவன், மகிமையின் ஆவியானவர். எங்களை மகிமையினால் மூட நீர் வல்லவர். உங்கள் கர்த்தர் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம், தேவ தயவுக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை ஆயத்தப்படுத்தும். துதி கன மகிமையாவற்றையும் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆயத்தப்படுத்தி சபைக்கு அழைத்து வருவாராக. ஆமென். Praise the Lord.